வணக்கம் மக்களே, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை புல் வந்து விதை வந்து வந்திருக்குங்க. இந்த புல்லு வந்து எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆடு மாடு கோழி முயல் எல்லாமே வந்து விரும்பி உண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த தீவனங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த புல்லு வந்து மானாவாரியாகவும் பயிர் பண்ணிக்கலாம், தண்ணி இருக்கிற பூமியிலும் போட்டாலும் நல்லா வளரக்கூடியது. இதோட உயரம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 அடி ஹைட்டு வருங்க. இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து எவ்வளோ விதைகள் தேவைப்படுதுன்னா ஒரு 6லேருந்து 8 கிலோ வரைக்கும் போடலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த விதை எப்படி போடணும்னு கேட்டிங்கன்னா, காட்டை வந்து உழவு பண்ணிவிட்டு விதையை தூவி விட்டு லைட்டாக ஓட்டி விட்ருங்க, முளைச்சிக்கும். மழை காலத்தில் மானாவாரி போடுற மாதிரி இருந்தால் மழை காலத்தில் போடுங்க. இல்லை தண்ணி பாயிற பூமின்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்படின்னா போட்டுக்கலாம், முளைச்சிக்கும். இந்த விதை பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளுக்கு வந்து மேய்ச்சல் முறைக்கு ஒரு மிக சிறந்த புல்லாக வந்து பயன்படுது. உங்களுக்கு இந்த புல்லு தேவைப்படுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்தியா முழுவதும் பார்சல் மூலியமாக வந்து அனுப்பிச்சிட்ருக்குறோம். மேலும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அனைத்து விதமான கால்நடைகள் தேவையான விதைகளும் விதை கரணைகளும் கிடைக்குங்க. அதாவது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 28 வகைகள் விதைகளும் விதை கரணைகளும் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் பார்சல் மூலியமாக போட்டுட்ருக்குறோம். உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை புல் விதை தேவைப்படுச்சுன்னா கீழே தெரிய நம்பரை கூப்பிடுங்க. இந்த புல்லு ஆடு மாடு வளர்ப்புக்கு மிக சிறந்த புல்லாக வந்து பயன்பட்டுட்டு இருக்குதுங்க. இந்த புல்லு பார்த்திங்கன்னா மழை காலத்துக்கு போட்டுட்டிங்கன்னா ஒரு டைம் போட்டால் ஒரு 5 வருஷத்துக்கு பிரச்சனையே கிடையாது. 10 வருஷத்துக்கு மேலே வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.